வணக்கம் நண்பர்களே. வரலாற்று படத்தில் சண்டை காட்சிக்காக உண்மையாகவே தாக்கிய மல்யுத்த வீரரை எதிர்த்து தாக்கிய எம்ஜிஆர் அவரை அலேக்கா தூக்கி போட முயற்சி செய்துள்ளாராம். இந்த காட்சி முடிந்ததும் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துள்ளதாம். வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முக திறமை கொண்ட எம்ஜிஆர் வாள் சண்டை உள்ளிட்ட வீர விளையாட்டுகளிலும் முறையாக பயிற்சி பெற்றவராக இருந்துள்ளாராம். நாடக நடிகராக இருந்து திரையுலகில் துணை நடிகராக அறிமுகமாகி பல போராட்டங்களுக்கு பிறகு நாயகனாக உயர்ந்தவர்தான் எம்ஜிஆர். ஒரு கட்டத்தில் இயக்குநராகவும் மாறினாராம். இவர் இயக்கத்தில் வெளியான முதல் படமான நாடோடி மன்னன் பெரிய வெற்றி படமாக அமைந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து சில படங்களை இயக்கி வெற்றி கண்ட எம்ஜிஆர் முன்னணி இயக்குநர்கள் மட்டுமல்லாமல் பல புதுமுக இயக்குநர்களுடன் இணைந்து வெற்றி படங்களை கொடுத்துள்ளாராம். அதேபோல் தனது படத்தில் காட்சிகள் சரியாக வர வேண்டும் என்பதற்காக எந்த எல்லைக்கும் சென்று நடிக்கும் எம்ஜிஆர் சிங்கத்துடன் சண்டையிடுவது போன்ற காட்சிகளில் கூட உயிரை பணைய வைத்து நடித்துள்ளாராம். அதே போல படத்தில் நடிக்கும்போது சண்டை கலைஞர்கள் மக்கள் மத்தியில் பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக ஏடாகூடமாக ஏதாவது செய்தால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கவும் எம்ஜிஆர் தயங்கியதே இல்லையாம். இப்படி ஒரு சம்பவம் காஞ்சி தலைவன் என்ற படத்தில் நடந்துள்ளதாம். 1963ஆம் ஆண்டு ஏ. காசிலிங்க இயக்கத்தில் வெளியான படம்தான் காஞ்சி தலைவன். எம்ஜிஆருடன் பானுமதி, எஸ்.எஸ். ராஜேந்திரன் ஆகியோர்கள் இணைந்து நடித்த இந்த படத்திற்கு கே.வி. மகாதேவன் இசையமைத்திருப்பார். இந்த படத்தில் வித்தியாசமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று யோசித்த எம்ஜிஆர் உண்மையான மல்யுத்த வீரரை சண்டை காட்சிக்காக அழைத்து வந்துள்ளாராம். இந்த சண்டை காட்சி படமாக்கப்பட்ட போது எம்ஜிஆரின் சண்டை பார்த்து அருகில் இருந்த பலரும் கைத்தட்டி ரசித்துள்ளார்களாம். இதை கண்டு கோபமான அந்த மல்யுத்த வீரர் உண்மையாகவே சண்டை போட தொடங்கியுள்ளாராம். இதை பொறுமையாக ஏற்றுக்கொண்ட எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்து ஒரிஜினலாக அடிக்க தொடங்கியுள்ளாராம். இறுதியில் இந்த மல்யுத்த வீரரை அடித்து அலேக்கா தூக்கி கீழே போட போகும்போது அவர் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொண்டதால் கீழே இறக்கிவிட்டாராம். இந்த சண்டை காட்சி காஞ்சி தலைவன் படத்தில் பெரும் வரவேற்பு பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.